கண்ணியத்துக்குரியவர்களே இந்த தொழுகையில் நம்முடைய நிலைப்பாடு என்ன அந்த ரப்புக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடான இந்த தொழுகை எந்த இருக்கிறது கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உபத்திற்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறேன் கண்ணியத்துக்குரியவர்களே தொழுகை இல்லாதவன் தொழுகையை நிறைவேற்றாதவன் அல்லாஹ் கூறிய கடமையான இந்த தொழுகையை சரிவர நிறைவேற்றாதவன்

அல்லாஹுடைய தூதரிடம் இருந்து நான் செவியேற்றேன் ஒரு காபிருக்கும் ஒரு சிறுக்கிற்கும் ஒரு முஸ்லிமுக்கும் இருக்கக்கூடிய இடைவேளை தான் விடுகிறானோ அவன் காபிராகி விடுகிறான் சஹாபாக்களுடைய மாணவர் சொல்லுகிறார் நான் சஹாபாக்களை பார்த்திருக்கிறேன்

விடுகிறானோ அவனுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே பங்கு இல்லை இல்லைக்குரியவர்களே சிந்தித்து பாருங்கள் யோசித்து பாருங்கள் இந்த தொழுகை இந்த தரத்திலே நம்மிடத்திலே இருக்கிறதா இந்த தொழுகையை இந்த தரத்திலே வைத்து பார்க்கிறோமா தொழுகையை விருடத்தானுங்க ஏதோ சின்ன பாவம் மாதிரிதா ஏதோ பொய் சொல்ற மாதிரி புறம் சொல்ற சொல்கிற மாதிரிதான் தொழுகை விடக்கூடிய பாவம் இல்லை என்பிருக்கிறவகளே தொழுகையை விடுவது குஃபுர் தொழுகையை விடுவது அல்லாஹைப் பருப்பதற்குச் சமம் சுஹா அல்லாஹ் இருக்கும்ல அல ல இல்லா இமாம் ஷாஃபிரா அமதுல்லாஹ ஹையாலகைச் சொல்லுகிறார்கள் எவனொரு உன் தோலமில்லையோ மூன்று நாட்கள் அவனுக்கு வசியத்து செய்ததற்கு பிறகும் தொழுகையை நிறைவேற்றவில்லை என்றால் மூன்றாவது நாள் முடிவிலே அவனுடைய அவன் முருத்தன் அவன் மதம் மாறியவன் அவன் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறியவன் அவனுக்கு இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் கிடையாது அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்க கூடாது அவனை முஸ்லிம்களுடைய மக்குபராவிலே அடக்க ஸ்தலத்திலே அடக்க கூடாது அவனை குளிப்பாட்ட கூடாது அவனை ஒரு சாக்குப்பையிலே பையிலே சுற்றி ஒரு அழுக்கு மூட்டையிலே குப்பையிலே போட்டுவிடும் அவன் மதிக்க தட்டவன் அவன் வீரன் அவன் காஃபிர் அவன் முஸ்லிம் அல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள்

ஏதாவது நேரம் கிடைச்சது அல்லது பள்ளிக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னா பருதான தொழுகையை நிறைவேற்றுவோம் இல்லைன்னு சொன்னா ஏதோ தொழுகையை விட்டுட்டு சாதாரணமாக அஞ்சு பத்து ரூபாயை தொலைச்ச மாதிரி போய்கிட்டே இருப்போம் இறப்பில் ஆரம்பிக்கும் சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவகே அல்லாவுடைய தூதர் அல்லாஹ் இடத்திலே கேட்கப்பட்டது நேசத்திற்குரிய ஒரு அமல் எது அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியத்திலே சிறந்த காரியம் எது அல்லாஹ் தூதர் துத சொல்லல்லாஹு வலிகி சொல்ல சொன்னார்கள் அஸ் சொல்லா தூ அல்லாஹ்தியா தொழுகையை அதனுடைய வக்திலே நிறைவேற்றுவது லா இல்லாஹா இல்ல அல்லாஹ் சுஹான் அல்லாஹ் ஜமாத்துடன் தொழுவது பள்ளியிலே வந்து இமாமோடு சேர்ந்து தொழுவது இது அல்லாவிற்கு விருப்பமான காரியம் அல்லாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஸலாத்துல் ஜமாஅதி அஃதலு மின் ஸலாத்தில் ஃபத்தி பி 27 தரஜா தொழுகையை தனியாக தொழுவதும் தொழுகையை ஜமாஅத்துடன் சேர்ந்து தொழுவதும் 27 தரஜாக்கள் உயர்ந்தது சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்

ஒளவு ய அலமு நமா ஃபிஹிமா ல அத்தவு سبحان الله ஹமுவன் சுபான் அல்லாஹ் இதனுடைய நன்மைகள் உங்களுக்கு தெரிந்தால் ஃபஜீருக்கும் ஐஷாவிற்கும் ஜமா அத்துடன் தொழுவதுடைய நன்மையை நீங்கள் அறிந்தால் நீங்கள் தவண்டாவது தொழுகையை நிறைவேற்ற سبحان الله ولقد هممت أن آمر بالصلاة فتقام ثم آمر رجلا فيصلي بالناس ثم أنطلق معي برجال معهم حزب من حبط إلى قوم لا يشهدون الصلاة فأحرك عليهم بيوتهم بالنار نان ينغيرين تولغي يوروري تولميك تولي சில மக்களை அழைத்துக் கொண்டு எவர்கள் ஜமாஅத்தை தொழாமல் வீடுகளிலே தொழுது கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிப்பதற்கு நான் நாடுகிறேன் யார் ஜமா அத்தை தொழாமல் வீடுகளிலே தொழுது கொண்டு கொள்கிறார்களோ அவர்கள் நெருப்பால் எரிக்க தகுதியானவர்கள் சுல்லாய் செல்லல்லாஹு வலை செல்ல சொன்னார்கள் பெண்களையும் குழந்தைகளையும் கருத்தில் கொண்டு அவர்கள் வீடுகளை எரிப்பதிலிருந்து நான் தடுத்துக் கொள்கிறேன் என்ன என்று உங்கள் பிள்ளை ஜமாத்தை நிறைவேற்றாமல் வீடுகளே தொழுது கொண்டால் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் ஏழு வயதை அடைந்தால் தொலை சொல்லுங்கள் பத்து வயதை அடைந்தால் அடித்து தொலை சொல்லுங்கள் இன்னைக்கு கணவன் அப்பதான் எழுந்துருப்பாரு நீங்க தொழுது போங்க வீட்டுலயே ரொம்ப ரொம்ப போறீங்க மனைவிமார்களுடைய அறிவுரை சுப்ஹான் அல்லாஹி ரப்பில் ஆலமின் இல்லா மாஷா அல்லா அல்லா பாதுகாத்த நல்ல சாலியான பெண்களை தவிர பிள்ளைங்க இந்த வயசுலேயே கூட்டி போறீங்க தொழுகைக்கு அதுக்கு ஒரு காலம் வரும் அதுக்கு ஒரு காலம் வரும் பஜ்ருக்கு எழுப்புனா எங்க சின்ன பிள்ளைய போய் தூங்கட்டுமே சுப்ஹான் அல்லாஹி ரப்பில் உங்கள் பிள்ளை தொழாதவனாக இருந்தால்

சுல் தகுந்த காரணம் இருக்கிறது அவனுக்கு முடியவில்லை ஏதவில்லை அல்லது அவனுக்கு புத்தி சரியில்லை அவனால் முடியவில்லை அசந்து தூங்கிவிட்டான் அந்த சமயங்களிலே இஸ்லாமிய மார்க்கம் அவனுக்கு அனுமதி கொடுக்கிறது முடிந்தும் தொழுகை கடமை என்று தெரிந்தும் தொழுகை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் இந்த சட்டம் அதையும் புரிந்து கொள்ள வேண்டும் ரபில் ஆலமி

ஒருவன் ஒழுவை சரியாக செய்து கொண்டு பள்ளிக்கு பள்ளிக்கு ஜமாத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக மட்டும் வீட்டிலிருந்து வெளியே கிளம்புகிறானோ அவன் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹிடத்திலே தரஞ்சாக்கள் உயர்கிறது

সুহানাও সুহানাও ডিলে আসান্যার তেনাত্যেডে সারে কান্যে আস্যান্যে হিলে মে দিলে ইস্যে আস১ান্. அந்த ஏழு பேர்களை தவிர வேறு யாருக்கும் அங்கே கிடையாது அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக மசாஜித் பள்ளிகளோடு உள்ளங்கள் பூட்டப்பட்டவர்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மரணப்படுக்கையிலே இருக்கிறார்கள் எழுந்து துள முடியவில்லை மயக்கடித்து விழுகிறார்கள் மயக்கடித்து விழுகிறார்கள் மயக்கடித்து விழுகிறார்கள் அதான் சொல்லப்பட்டு விட்டதா என்று கேட்கிறார்கள் எழுந்திருக்கிறார்கள் முடியவில்லை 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 எழுந்தவுடன் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள்

உடல் வெளியே வந்து கிடக்கிறது உமர் கேட்கிறார் அதான் சொல்லப்பட்டு விட்டதா எழுந்திருங்கள் பள்ளிக்கு நீங்கள் வர வேண்டும் அழைக்கப்பட்ட பிறகும் தொழுகைக்கு செல்லவில்லையோ அவனுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே எந்த பங்கும் கிடையாது என்று சொல்லி உமர் தன்னுடைய குடலை தானே தாங்கிக் கொண்டு அந்த நிலையிலும் ஜமாத்தை விடவில்லை சுஹான் அல்லும் கண்ணத்துக்குரியவர்களே இதுதான் இந்த தொழுகையிலே இந்த பிறந்த தொழுகையிலே அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருப்பது அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து விரும்புவது அல்லாஹ் எதிர்பார்ப்பது ஒரு முஸ்லீம் அல்லாஹ் செய்யக்கூடிய கடமைகளில் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய முதல் முதல் கடமை இதுதான் சஹாதத்திற்கு பிறகு அதனால் தான் அல்லாஹுடைய துத செல்லாக வலகி வ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் நாளை வறுமையிலே விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகையை குறித்து தான் தொழுகை சரியானால் மற்ற அமல்களை அல்லா லேசாக்குவான் தொழுகை சரியில்லை என்றால் அனைத்தும் நாசமாகிவிடும் உமர் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய எஜமானர்களுக்கு கடிதம் எழுதினார்கள் இன்ன அஹம் உமூரிக்கும் இந்தி அஸ்வலா நான் விரும்பக்கூடிய விஷயத்தில் உங்களிடத்திலே நான் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் தொழுகை எவன் தொழுகையை பாலாக்குகிறானோ அவன் இஸ்லாமிய மார்க்கத்தின் எல்லா சட்டங்களையும் பாலாக்குவான் சுஹான் கண்ணியத்துக்குரிய